இப்போ நான் எங்கே வந்திருக்கேன் பார்த்தீங்கன்னா, வியாபாரத்துக்கு வந்த இடத்துல நின்றுட்டு இருக்கேன். சரிங்களா? அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளாம் சிம்பிளாக போயிட்டு ஒரு 4 <laughs> பாத்திரத்துக்கிட்டு நடந்து காட்டுக்குள்ளே போகிறதுக்கு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கஷ்டமாக தெரியும். ஐயோ, என்னடா இவ்வளோ தூரம் காட்டுக்குள்ளே நடந்து போகிறோமே, வியாபாரம் ஓடுதோ இல்லையோ அப்படின்னு நினைப்போம். உண்மையான உழைப்பாளி யார் அப்படின்னு கேட்டால் அந்த இவங்க தாங்க. யார் பார்க்குறீங்களா? வாங்க பார்த்துக்கிட்டே இருங்க. இங்கே வாங்க. இவர் தான் உண்மையான உழைப்பாளி. பார்த்தீங்களா எப்படி இருக்கான்னு அவர் பாருங்கள். எப்படி இந்த வயசில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு 60-70 வயசு இருக்கும் சேட்டனுக்கு, எப்படி உடச்சிக்கிட்டு இருக்காரு. இதுதான் உழைப்பாளி, உண்மையான உழைப்பாளி. நம்மளும் சும்மா 4 பாத்திரத்தை கொண்டு போய் 4 உட்காந்து டான்ஸு பார்த்துட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு 4 பாத்திரத்தை விற்றுட்டு வந்துடுறோம். ஆனால் உண்மையான உழைப்பாளினா இதுதாங்க. உண்மை என்னென்னு பாருங்கள். அதுவும் காலையில் அந்த அம்புட்டு வேற உடச்சி போட்டிருக்காரு. இன்றைக்கி ஒரே நல்லா தான் காலையில் தொடங்கினதை காலையில் வெட்ட தொடங்கியிருக்காரு. ராகுல் எத்தனை மணிக்கு? 8 9 மணிக்கு வந்தோம் சேட்டா?
7 മണി.
7 மணிக்கா? 7 மணிக்கு வந்து மணியை பார்த்தீங்கன்னா நான் 3 3:30 தான் ஆகுது. அதுங்களையும் பாருங்கள் எவ்வளோ வேற உடச்சி வச்சிருக்காரு. நம்மளாம் பெரிய வேலை பார்க்குற உழைப்பாளின்னு சொல்லியிருக்கல. இவரை கொண்டும் பட்டல, என்ன கொண்டும் பட்டல, இவரை கொண்டு முடியாது, என்ன கொண்டு முடியாது.
ആ.
ஆனால் அவர் பாருங்க எப்படி உடச்சிருக்காருன்னு. இது எத்தனை 70 கேட்காண்டா கேட்கும்.
70 വയസ്സ്, 70. 70. ഉം.
அவரு மெதுவாக சொல்கிறாரா, அவருக்கு 70 வயசு ஆகுதுன்னு மெதுவாக சொல்கிறாங்க, கேட்காரு. அவருக்கு நல்லா கேட்டிருக்கோம், கேட்காமலாம் இருக்காது. இல்லை சேட்டா, நீங்களும் கேட்டில்ல?
ഉം.
இவ ஏழை പറഞ്ഞதா?
ആ.
கேட்டு கண்டா இப்படி இருக்காங்க.
ഉം, ഉം.
சரிங்களா? இதுதான் உண்மையான உழைப்பு. எப்படி உழைச்சிருக்காங்க இந்த காலத்தில். யாராவது இப்படி விறகு உடைக்க இப்போ மிஷின்லாம் வந்துருச்சு. இருந்தாலும் இந்த மாதிரி யாரும் கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறாங்களா?
ഉം.
இல்லவே இல்லை. சரிங்களா? அவர் பாருங்க எப்படி உழைக்க. இது ஏன் நான் வீடியோ எடுக்க தோணுச்சுன்னு பார்த்து.
ഇവരെ മോളെ കെട്ടിയ നിങ്ങളെ ആൾക്കാർ.
ஆனா ஆ கோயம்புத்தூரா?
കോയമ്പത്തൂർ. കോയമ്പത്തൂർ.
இவர் நாங்கள் ஆൾക്കാരെ കിട്ടിയത്.
ഉം. ഉം.
അവരപ്പം நல்லா നോക്കുമല്ലോ അല്ലേ?
ഉം.
நல்லா നോക്കൂല്ലേ?
എല്ലാം നോക്കും.
ഞങ്ങളൊക്കെ നല്ലോണം നോക്കും, കഷ്ടപ്പെട്ട നല്ലോണം നോക്കും. നിങ്ങൾ നോക്കും, നോക്കണില്ലല്ലോ.
ഉം.
പിന്നെ ஆமாங்க, அவர் வந்து பார்த்தீங்கன்னா 70 வயசு எப்படி உடச்சிக்கிருக்காரு பாருங்கள். பிறகு காலையில் 7 மணிக்கு தொடங்கி மணி 3 மணி ஆச்சு. அதுங்களையும் பாருங்கள் இவ்வளோ விறகு உடச்சி போட்டிருக்காரு. சரிங்களா?
കമ്പ് കമ്പെന്ന് പറ.
ஆமாம் ஆமாம். இல்லை விறகு விறகு நல்லா இருக்காரு.
ഉം.
விறகு பெரிய மரமாக இருந்திருக்கு, ஒரு பெரிய இல்லை ஏட்டா வெள்ளி விறகா உண்டாயிருந்தோம், இல்லை வெள்ளி முட்டியாக உண்டாயிருந்தோம்.
അത് അങ്ങനത്തെ മുട്ടിയതാ.
ஆமாங்க, இந்த மாதிரி பெரிய பெரிய முண்டாக கிடந்திருக்குங்க.
വലിയ.
அதை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி கட் பண்ணி கட் பண்ணி வச்சுட்டு போட்டு உடச்சி போட்டிருக்காரு. சரிங்களா? எவ்வளோ பாரு வேலை பாருங்க. உண்மைக்கு இதெல்லாம் ஏன்னு தெரியும், இவங்கெல்லாம் நம்ம வீடியோவில் காமிக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு உடச்சிருக்காங்க. இப்போ தான் உண்மையான உழைப்பு. நம்ம 4 பாத்திரத்தை சிம்பிளாக விற்றுட்டு 2 அடிச்சா 2 கப்பையும் விற்றுட்டு 10 50 ரூபா பார்த்துட்டு வந்துருந்தோம். இவர் பாருங்கள் 500 ரூபாய்க்கு எவ்வளோ வேலை பார்த்துருக்காரு பாருங்கள். உண்மை தானேங்க. அவர் எவ்வளோ வேலை வேற உடச்சிருக்காரு பாருங்க. அதுவும் கேட்டேன் நான் நினைச்சேன் கிட்டத்தட்ட எப்படி ஒரு வாரம் வேறு நம்ம வீட்டெல்லாம் ஒரு மாதம் ஆனாலும் நான் போட்டு உடச்சிக்கிட மாட்டாங்க. உண்மையை சொல்லப்போனால் உண்மைக்கு உண்மையை சொல்லணும்ல, கண்டிப்பாக ஒரு மாதம் ஆனாலும் உடைக்க முடியாது. பட் அவரை பற்றியில் ஒரு வாரத்துக்கு ஒரு நம்ம கூடி போகிற முக்கி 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 போனாலும் ஒரு 20 நாள் ஆகும். இந்த அவர் காலை 7 மணிலேருந்து 3 மணிக்குள்ள இப்போ உடச்சி போட்டிருக்காரு. சரிங்களா? பாருங்கள் எவ்வளோ உழைப்பான்னு பாருங்கள், இவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறாரு. அவரை பேரை கேட்டுருவோம் என்னென்னு. சரிங்களா? பேரை கேட்டுருவோம். இருங்க, அவர் கொஞ்சம் வேலை பார்த்து வேலையை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். சரிங்களா? பாருங்கள், உடைக்கிறேன் பார்ப்போம். எல்லோரும் நீங்களும் பார்த்துட்டே இருங்க. ஆமாங்க, ஏன் பாத்திரம் அங்கே இருக்குது? எனக்கு பழசு பிறக்கி போட்டுருக்காங்க பாருங்க. எனக்கு அங்கே அந்த பாருங்க பழசு இல்லை, எனக்கு பிறக்கி போட்டுருக்காங்க. இவர் பாருங்க உடைச்சிருக்காரு. அது உண்மையான உழைப்பாளியா இல்லை இது உண்மையான அது உண்மையான உழைப்பாளியா இல்லை இவர் வந்து உண்மையான உழைப்பாளியா? நீங்களே சொல்லுங்கள் கமெண்டில். கண்டிப்பாக உண்மையை சொல்லிடுவீங்க. கண்டிப்பாக நான் 100%, 100க்கு 1000% நான் நம்புகிறேன். என்னை காட்டி எத்தனையோ மடங்கு இவர் உழைப்பாளி. ஓகேங்களா? உண்மையான ஒரிஜினலாக உழைக்க. இப்போ எவ்வளோ மிஷின்லாம் வந்து உடச்சி கொடுத்துருக்கு. பட் இவர் வந்து பார்த்தீங்களா எப்படி உடைக்கிறாரு பாருங்கள். சரிங்களா? பார்த்துங்க, ஒரு பேரையும் கேட்டுக்கிட்டோம். ஓகே, கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ண பார்த்துக்கலங்க. சேட்டா, சேட்டா பேர் இருந்தா?
வேலாயுதம்.
ஆ, வேலாயுதனா?
வேலாயுதம்.
வேலாயுதேட்டா, வேலாயுதேட்டா இம்மாதிரி விறகு பொட்டிக்கலால பாருங்க, இவ்வளோ விறகு உடச்சிருக்காரு. அவர் வயசு 70 வயசு. 70 வயசுல இவ்வளோ வேலை பார்த்துருக்காரு. நம்ம என்னடான்னா 17 வயசு பையங்க உட்காந்துட்டு இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா யார் வேலை உட்காந்துருக்கு பெரிய பூரா செல்லை நோண்டிக்கிருக்கோம். சரிங்க? என் பசங்களாக இருந்தாலும் எல்லாரும் நீங்கள் வீடியோ பார்க்குறவங்க பசங்களாக இருந்தாலும் சரி, என் பசங்களாக இருந்தாலும் சரி, ஒரு 70 வயசு 70 வயசுன்னு திருப்பியே போடுங்க. 7 வயசு 7 வயசு பையங்க சும்மா சிம்பிளாக வந்து 10 17 வயசு பையங்களாம் ஃப்ரீ ஃபயர் விளாண்டுருக்காங்க மொபைலை பார்த்துட்டு. பார்த்தீங்களா? அது உண்மையான உழைப்பாளி. ஓகேங்களா? சரிங்க, பாருங்கள். இவர் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இவருக்காக வேண்டிய நிறைய பேர் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகேங்களா? நமக்காக வேண்டி, எனக்காக வேண்டி என் வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக, என் சேனல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேலாயுதத்துக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? நம்ம அடுத்து நம்ம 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 வியாபாரத்தை பாருங்கள், அங்கே கிடக்க பாருங்க. இவ்வளோ விறகுலாம் உடைக்கலங்க, இந்த உடச்சி போட்டிருக்க விறகு. சரிங்களா? இல்லை இது அந்த அங்கிட்டு இதுவும் அப்புறம் இங்கிட்டு அங்கிட்டு கொஞ்சம் கிடக்கு. ஓகேவா? இதெல்லாம் இல்லை, இந்த விறகு இல்லை. ஓகேவா? சரிங்க, பாருங்கள். 10 10 பாருங்க. இந்த வரவங்க எப்படி உடைக்கிற பாருங்கள். ഉരുട്ടി കഴിക്കണല്ലേ? ആ കണ്ട.
எந்த செய்யணும் கலை கண்டா அதான் உருட்டியாக கிடைக்கணும். அவர் ஒரு உழைப்பாளி, நம்ம ஒரு உழைப்பாளி பாருங்களேன். சரி, வந்தாச்சு, அவ்வளோதான் இல்லையா? அவரவர் வேலையை பார்த்துட்டே இருக்கார், நம்ம நம்ம வேலையை பார்ப்போம்.